வணக்கம். நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக மிகவும் இளம் வயதில் உளவாளியாக மாறிய பெண் யாரென்று எத்தனை பேருக்கு தெரியும்? நான் வளர்ந்த பிறகு ஒரு பிரிட்டிஷ்காரனையாவது சுட்டுக் கொள்வேன் என்று சூளுரைத்து காந்தியையே வாயடைக்கச் செய்த வீர தமிழச்சி யாரென்று எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியன் திரைப்படத்தில் வருவது போல் வேடிக்கை பார்த்தவர்களையும் காட்டிக் கொடுத்தவர்களையும் எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளாக நம்பிக்கொண்டிருக்கும் நமக்கு உண்மையான தியாகிகளின் பெயர்களை கேட்கும்போது அது ஏதோ அறிமுகமில்லாத பெயராக தோன்றுகிறது. காரணம், விடுதலைக்காக உண்மையாக போராடிய ஏராளமான தியாகிகளின் வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளதை யாராலும் இங்கு மறுக்க முடியாது. அவ்வாறு நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாமல் போன ஒரு வீர தமிழச்சியை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க உள்ளோம். தமிழ் என்றும் தமிழர் என்றும் உணர்வை தூண்டும் பிரிவினைவாதிகளின் பிடியில் சிக்கி வீரவசனம் பேசுகிறார்கள் இங்கு பலர். ஆனால் உண்மையான வரலாறுகளை மறந்து விடுகிறார்கள் அல்லது தெரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. எனவே தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் பற்றுக்கொண்டு இந்த காணொலியை அதிகம் பேருக்கு பகிர்ந்திடுங்கள். உண்மையை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும், உண்மையான தியாகிகளின் புகழ் பரவட்டும். காணொலியை தொடர்வதற்கு முன்பு ஒரு வேண்டுகோள். இதுபோன்று நாட்டிற்காக போராடி வரலாற்றில் மறைக்கப்பட்டவர்களாக உங்களுக்கு தெரிந்தவர்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாட்டிற்காக போராடிய நாயகர்களை எத்தனை பேர் நினைவில் வைத்துள்ளோம் என்று தெரிந்து கொள்ளலாம். சரஸ்வதி ராஜாமணி நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவ படையில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். நேதாஜியின் மர்மமான இறப்பிற்கு நியாயம் கேட்டு போராடி இறுதி வரை அவரின் தியாகத்திற்கு அங்கீகாரம் கிடைக்காமலேயே மறைந்து போனவர்தான் சரஸ்வதி ராஜாமணி. சரஸ்வதி ராஜாமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழில் பர்மா ரங்கூனில் பிறந்த தமிழ்வழி இந்தியர் ஆவார். சுதந்திர போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் குடும்பத்தில் பிறந்தார் சரஸ்வதி ராஜாமணி. அவரது குடும்பம் திருச்சியிலிருந்து பர்மா சென்று மிகப்பெரிய செல்வந்தராக மாறிய குடும்பமாகும். அவர்களின் குடும்பமே இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அவர்களால் இயன்ற உதவிகள் அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார்கள். netaji subhas chandra bose இந்திய தேசிய இராணுவ படையை கட்டமைப்பதில் தீவிரமாக இருந்த காலகட்டம் அது. எல்லாவித சுதந்திரங்களையும் அனுபவித்த சரஸ்வதி தமது பத்தாம் வயதிலேயே துப்பாக்கிச் சூட்டில் கெட்டிக்காரியாக இருந்துள்ளார். அந்நிலையில் காந்தி ரங்கூன் சென்றபோது சரஸ்வதி ராஜாமணியின் இல்லத்திற்கு சென்றுள்ளார். ஆட்களை அறிமுகம் செய்வதற்கிடையில் அங்கே அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஒரு பத்து வயது சிறுமி துப்பாக்கிச் சுடும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்ததை கண்டார் காந்தி. அந்த பத்து வயது சிறுமிதான் நமது நாயகி வீரத்தமிழச்சி சரஸ்வதி ராஜாமணி. சிறுவயது முதலே நாட்டுப்பற்றுடன் வளர்ந்த அவரது ஒரே குறிக்கோள் ஒரே ஒரு வெள்ளையனையாவது சுட்டுக் கொள்ள வேண்டும் என்பதாக இருந்துள்ளது. அகிம்சையை விரும்பும் காந்தி அந்த சிறுமியை அருகில் அழைத்து எதற்காக துப்பாக்கிச் சுடும் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளாய் என்று கேட்டுள்ளார். அதற்கு இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஒரு வெள்ளையனையாவது கொல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார் ராஜாமணி. அதை கேட்ட காந்தி நமது மார்க்கம் அகிம்சை என்றும் வன்முறை கூடாது என்றும் அதனால் துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை தவிர்க்க வேண்டும் என்று சிறுமியிடம் கூறியுள்ளார். அதற்கு அந்த சிறுமி, வீட்டை கொள்ளையடிப்பவர்களை நாம் கொல்வதுதானே நல்லது, அப்படியென்றால் என் நாட்டை கொள்ளையடிக்கும் வெள்ளையனை கொல்வதுதானே அவனுக்கு நாம் கொடுக்கும் சரியான தண்டனையாக இருக்க முடியும் என்று கூறியுள்ளார்.
நான் வளரும்போது ஒரே ஒரு வெள்ளையனையாவது கொல்வேன் என்றும் சூளுரைத்துள்ளார் அந்த சிறுமி. சிறுமியின் தன்னம்பிக்கையையும் பதிலையும் கேட்டு வாயடைத்து போனார் காந்தி. அந்த சிறுமி வளர வளர அவரது தேசப்பற்றும் வளர்ந்து வந்தது. அகிம்சையில் நம்பிக்கையில்லாத அந்த சிறுமி இந்திய தேசிய இராணுவத்தை பற்றியும் சுபாஷ் சந்திரபோஸை பற்றியும் தெரிந்து கொண்டார். சந்திரபோஸின் படையில் சேரவே தீர்மானித்து விட்டார் அந்த சிறுமி. அவருக்கு பதினாறு வயதான போது subhash chandra bose ரங்கூனுக்கு சென்றிருந்தார். அப்போது ரங்கூனில் இந்திய சுதந்திரம் தொடர்பான ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டார் நேதாஜி. அங்கு அவரது பேச்சால் ஈர்க்கப்பட்ட பதினாறு வயது சிறுமி ஒருத்தி தான் அணிந்திருந்த தங்க வைர நகைகளை போராட்ட நிதியாக கொடுத்துவிட்டு சென்றுள்ளார். கூட்டம் முடிந்தவுடன் சிறுமி ஒருத்தி தன் நகைகளை கொடுத்து சென்றதை கேள்விப்பட்டு அந்த நகைகளை திரும்ப கொடுக்க நேதாஜி அவர்களின் வீடு தேடி சென்றார். வீட்டிற்கு சென்ற நேதாஜி நடந்தவற்றை கூறி நகைகளை அந்த சிறுமியின் பெற்றோரிடம் கொடுத்துள்ளார். அப்போது அந்த சிறுமி, அது என் நகைகள்தான், அதை நான் என் நாட்டின் விடுதலைக்காக கொடுத்தேன், அதை திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறி அடம்பிடித்துள்ளார். அதை கேட்ட நேதாஜி, லட்சுமி அதாவது செல்வம் வரும் போகும், ஆனால் சரஸ்வதி அதாவது அறிவு என்றும் நிலைத்து நிற்கும். உனது அறிவு கூர்மைக்காக இன்று முதல் நீ சரஸ்வதி ராஜாமணியாக அறியப்படுவாய் என்று கூறியுள்ளார். சிறுமியின் உறுதியான நிலைப்பாட்டையும் நாட்டுப்பற்றையும் கண்டு வியந்த நேதாஜி அவரை இந்திய இராணுவத்தின் உளவு பிரிவில் சேர்த்துக்கொள்ள அழைப்பு விடுத்தார். தன் பதினாறாவது வயதில் இந்தியாவின் இளம் உளவாளியாக தன் சுதந்திர போராட்டத்தை தொடங்கினார் saraswathi rajamani. மணி என்ற ஆணின் பெயரில் ஆண் என்ற அடையாளத்துடனேயே தன் உளவு பணியை தொடர்ந்தார் சரஸ்வதி. பிரிட்டிஷாரின் வீடுகளிலும் முகாம்களிலுமாக இருந்தது வேலை. அவ்வாறு இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து உளவு பணியில் ஏராளமான ரகசியங்களை இந்திய தேசிய இராணுவத்திற்கு வழங்கியிருந்தார் saraswathi rajamani. ஒருமுறை உளவு பணிக்கு சென்றிருக்கும் போது ஆங்கிலேயர்களிடம் சிக்கி காலில் குண்டடிபட்டதுடன் தமது தோழியையும் சுமந்து ஒரு மரத்திலேறி மூன்று நாட்கள் பதுங்கியிருந்து தப்பித்து இந்திய இராணுவ படையை வந்து சேர்ந்துள்ளார் அவர். அவரது அந்த வீரத்திற்காக lieutenant in I N S Rani of Jhansi என்ற பதவி அளிக்கப்பட்டது. india சுதந்திரம் அடைந்த பிறகு அவர் பத்தோடு பதினொன்றாவது தியாகியாக அறிவிக்கப்பட்டார். நேதாஜி மீது அவர் கொண்டிருந்த பற்றுக்கு அளவே இல்லை. நேதாஜியின் மர்ம மரணம் பற்றி பல ஆண்டுகள் போராட்டம் நடத்தினார். மிகப்பெரிய செல்வந்தரின் மகளான அவருக்கு இறுதியில் கிடைத்தது தியாகிகளின் பென்ஷன் மட்டும்தான். தான் சேர்த்து வைத்திருந்த பென்ஷன் பணத்தையும் சென்னையில் சுனாமி தாக்கிய போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண நிதியாக கொடுத்து விட்டார் saraswathi rajamani. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு செய்தித்தாள் ஒன்று அவர் சென்னையில் வாழ்ந்து வருவதாகவும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டது. அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவருக்கு ரூபாய் ஐந்து லட்சமும் ஒரு வீடும் கொடுத்து கௌரவித்தார். அந்த வீட்டில்தான் saraswathi rajamani அவர்கள் தன் இறுதிக்காலம் வரை கழித்துள்ளார். தன் உயிர் பிரியும் காலம் வரையிலும் மக்கள் போராட்டங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ளார் saraswathi rajamani. தன் வாழ்க்கையின் இறுதி நாள் வரை மக்களுக்கான போராட்டங்களிலேயே கழித்த அந்த வீர தமிழச்சி ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று உயிர் நீத்தார். அவரின் மறைவிற்கு ஐம்பது பேர் கூட வரவில்லை என்பதிலிருந்தே இந்த நாடு உண்மையான தியாகிகளை எந்த அளவு நினைவில் வைத்துள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். உண்மையான தியாகிகள் பலரும் வரலாற்று படிக்கட்டுகளில் ஏறாமலேயே சென்று விட்டார்கள். வீரத்தாய் saraswathi rajamani போல எண்ணற்ற தியாகச் சுடர்கள் வழங்கிய வெளிச்சம்தான் இப்போது நாம் அனுபவிக்கும் இந்த சுதந்திரமாகும். அத்தகைய அந்த சுடர்கள் அணைந்து போயிருக்கலாம், ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த சுதந்திர ஒளியானது இன்று நூற்று நாற்பது கோடிக்கும் மேலான மக்களை வாழ்வித்துக் கொண்டுள்ளது. இவரை போன்ற தியாகிகளை முடிந்தளவு அடையாளம் காண முயல வேண்டும். நம்மை சுற்றி இன்னும் எத்தனையோ சுடர்கள் ஒளிமங்கி இருக்கின்றன. அவற்றை பாதுகாப்பது நமது கடமை மட்டுமல்ல, அது நாம் அவர்களுக்கு செலுத்தக்கூடிய நன்றி கடனுமாகும். காணொலியின் தொடக்கத்தில் குறிப்பிட்டது போன்று உங்களுக்கு தெரிந்த மறக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி தெரியப்படுத்துங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பத்தை பதிவிட்டு நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் இதுபோன்ற காணொலிகளுக்கு இணைந்திருங்கள் ஹெச்எஃப் தமிழோடு. இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.